கன்னிராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியானது வாழ்க்கையில் ஏற்றத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையக்கூடியதாக இருக்கிறது. உங்களோட ராசியை நேராக பார்க்குறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை நேரடியாக ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாரு. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த ஆண்டில் புதிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். நீங்கள் எதை எந்த காரியமுமே தொட்டது துலங்கும், வளர்ச்சி அடையும். அதனால் இந்த வருடத்தை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுவதற்கு ஒரு ஆண்டாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் தொடர்ந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுவதற்கு சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அதே வேளையில் பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளையும் தாயாரையும் ஒரு சேர வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி, தடைகள் நீங்கி நல்ல காரிய அனுகூலம், காரிய வெற்றியெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும்.